வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ கரூர் சம்பவத்தை விசாரிக்கும் அருணா ஜெகதீசன் நீதிபதி, அவர் முன்னாள் நீதிபதி அவங்க. அதே போல சிபிஐ விசாரணை கேட்கும் தவெக, அதிமுக, பாஜக. அதே போல விஜய் ரசிகர்கள் செய்த அட்டூழியங்கள், அதன் காரணமாகத்தான் இந்த விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்கு பல ஆதாரங்கள் இருக்கிறது. அது நிறைய ஆதாரங்கள் நம்ம வீடியோ கூட போடலாம்னு நினைக்கிறேன். பட் காப்பிரைட் இஷ்யூ இருக்குன்னு நினைக்கிறேன். அதே போல அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் ஒரு 10க்கும் மேற்பட்டவர்கள் அடிச்சிருக்காங்க. அதாவது இவங்க நூற்றுக்கணக்கானோர் பிரச்சனையில இருக்காங்க. இதை வந்து காப்பாற்ற வந்தவங்களெல்லாம் நீங்க வந்து அடிச்சு விரட்டுவீங்களா? எங்க கூட்டத்துல ஏன் வந்து இது வருது அப்படின்னு, ஆம்புலன்ஸ் ஏன் வருது அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. ஸோ இப்படி பலதரப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கிறது கரூர் இன்சிடென்ட்ல. பட் இதில் எஃப்ஐஆரும் ஃபைல் பண்ணிருக்காங்க ஒரு சிலர் மேல. அது என்ன எஃப்ஐஆர், ஏன் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. கரூர் இன்சிடென்ட், அந்த கரூர் இஷ்யூ அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் இந்திய அளவில் பேசப்படும் பொருளாக இருக்கிறது. காரணம், கிட்டத்தட்ட 41 பேர் இறந்திருக்கிறார்கள். மா சுப்பிரமணியன் அவர்கள் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 38 பேர் வந்து அங்கேருந்து வர்றதுக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. 2-3 பேர் தான் வந்து இங்க வந்ததுக்கு அப்புறம் காப்பாற்ற முடியாமல் போனவர்கள் ரொம்ப சீரியஸா இருந்திருக்காங்க. அதர்வைஸ் பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கானவரை காப்பாற்றி இருக்கிறது இந்த அரசு. ஆம்புலன்ஸ்காரங்களை அடிச்சு நொறுக்கி இந்த மாதிரி கேவலமா நடத்தி, அதாவது விஜய் ரசிகர்கள் வந்து என்னெல்லாம் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத சொல்லும் போது நம்ம ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இதெல்லாம் பண்ணியும் வந்து இதெல்லாம் பண்ணிருக்காங்கல்ல இந்த கவர்மெண்ட் அப்படின்னு. அதாவது Senthil Balaji தன்னோட ஏதோ ட்ரஸ்ட் மூலமா ஏதோ 2-3 ஆம்புலன்ஸ் வச்சிருக்காரு போட்டிருக்கு. அதுல திமுக சிம்ப இது இருக்குன்னு நினைக்கிறேன். அது ஏன் அந்த ஆம்புலன்ஸ் ஏன் இங்க வரணும் அப்படின்லாம் வந்து அடிச்சிருக்கானுங்க. இது என்னடா அநியாயமா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஆம்புலன்ஸ் டிரைவர்களை எதுக்காகடா வந்தீங்க, இது உங்க இடமா, அது எதுக்குடா வந்தீங்க, இந்த வழியா ஏன்டா வரீங்க, ஏங்க உங்க தாங்க அடிபட்டிருக்காங்க, அவங்களை காப்பாத்துறதுக்கு வந்திருக்கோம்னு சொன்னது கூட கேட்கலங்க. அங்க விழுந்து கிடப்பவங்களை காப்பாத்துறதுக்கு போறதை கூட விட மாட்டேங்கிறாங்க. ஸோ தவெகவினர் தவெக மக்களை காப்பாற்றுவதற்கு போறதுக்கே விட மாட்டேங்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து உங்களுடைய நாகரிகமான செயலா? ஒன்றும் இல்லைங்க. இப்ப விஜய் வராரு, விஜய் அவுட்டர்ல இருந்து வராரு. அங்க காவல்துறையினர் வரிசையா நிக்கிறாங்க. 5 பேர் கையை அப்படி பிடிச்சிட்டு நிக்கிறாங்க அந்த ரோடுல. அவர் விஜய் ஒன்ஸ் உள்ள வரும்போது எல்லாரும் பிச்சுட்டு ஓடுறானுங்க எங்க அந்த பஸ்ஸை நோக்கி. ஸோ இந்த மாதிரி இருந்தால் எப்படி வந்து நீங்க கண்ட்ரோல் பண்ண முடியும்?
விஜய் ரசிகர் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு போலீஸ்காரனை போட்டாதான் உண்டு போல இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு அராஜகம். மின் கம்பத்து மேல ஏறுறாங்க. அந்த ஒரு ஜென்ரேட்டர் ரூம் ஒண்ணு இருக்கு, இவர் விஜய் கரண்ட் போனாலும் ஓடுறதுக்காக அந்த ஜென்ரேட்டர் மேல போய் 20 பேர் ஏறி நிக்கிறான். ஸோ அந்த ரூமே உடைச்சிட்டாங்க. உடைச்சி இந்த மாதிரி பண்ணீங்கன்னா அப்புறம் எப்படிங்க இது நடக்கும்? அதாவது ஒரு சில செயல்பாடுகளை மிக மோசமான செயல்பாடுகளை செய்ததன் மூலமாக விஜய் ரசிகர்கள் வந்து ஒரு அரசியலுக்கு அப்பாற்பட்டவர்கள், அவங்களாம் அரசியலுக்கு லாய்க்கு இல்லாதவர்கள் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. எல்லோருமே குறிப்பா இளைஞர்கள் தான் என்ன செய்யறோம்னு தெரியாமலே செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ இதனுடைய புரிதல் அவர்களுக்கு இல்லை அப்படின்னா அதற்கு பிறகு எதுக்குப்பா நீங்க அரசியலுக்கு வரீங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ விஜய் அவர்களும் அங்க உள்ள கரூருக்குள்ள என்ட்ரன்ஸ்ல உள்ள வரும்போது ஒரு டிஎஸ்பி ரேங்க்ல இருக்கிறவரு அவர்கிட்ட போய் பேசியிருக்காராம். என்ன பேசினாங்க அப்படின்னா, இல்லைங்க கூட்டம் ரொம்ப கிரௌட் அதிகமா இருக்கு, ஒரு 50 மீட்டர் முன்னாடியே நின்று நீங்க பேசுங்க, அப்பதான் வந்து கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு ஏதோ ஒண்ணு சொல்லியிருக்காரு போல இருக்கு. என்ன ஸ்டாலின் எங்களை பார்த்து பயந்துட்டாரா, கூட்டத்துக்கிட்ட போக வேண்டாம் இங்கே நின்று பேசுங்கிறாரா அப்படின்னு கிண்டலாக சொல்லியிருக்கிறார்கள் விஜயோட இருக்கிறவங்க யாரு, ஆதவ் அர்ஜுன் இவங்க ஆனந்தெல்லாம். அதாவது என்னன்னா, இது எதுக்கு எடுத்தாலும் வந்து திமுக பயந்துருச்சு, இந்த மாதிரி பண்றாங்க அந்த மாதிரி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு போறதே ஒரு தவறான அணுகுமுறை இல்லையா? ஒரு விஷயத்த புரிய வைப்பதற்கான முயற்சிகள் பல விஷயங்களை போலீஸ்காரங்க பண்ணியிருக்காங்க. காவல்துறையினர் 2 பேர் ஐசியூல இருந்திருக்காங்க. ஒருத்தர் வந்து இறந்துட்டாருன்னு கூட சொல்றாங்க, அது யாருன்னு நமக்கு பேரு தெரியல. ஸோ ஒரு காவலர் இறந்தும் இருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு கூட்ட நெரிசலை எப்படிங்க நீங்க கண்ட்ரோல் பண்ண முடியும்? 27,000 பேர் இல்ல 50,000 பேர் இருப்பாங்க போல, 27,000 சொல்றாங்க, அதுவே தப்புன்னு நினைக்கிறேன். அவர் திருச்சியிலேருந்து கரூர் ரோடு வர்றாரு இல்லையா, அந்த சாலையில் வரும்போது அங்கங்க மக்கள்கிட்ட தன்னுடைய முகத்தை காட்டியிருந்தா கூட பாதி பேர் வந்திருக்க மாட்டாங்க. இந்த பக்கம் என்ன பண்றாங்க, ஷட்டர் போட்டு மூடிட்டாராம். பஸ்ல உள்ள அவர் எங்க இருக்காருன்னு தெரியல போல் இருக்கு. ஸோ அப்படி இருந்தா அந்த கூட்டம்லாம் திருப்பி அந்த கரூரை நோக்கி வந்ததற்கு காரணம் அதுதான். ஸோ கூட்ட நெரிசல் அதிகமானதுக்கு காரணமும் அதுதான். ஸோ அதாவதுங்க, ஒரு கூட்டம் நடக்குது அப்படின்னா அந்த கூட்டம் எப்படிலாம் இருக்கணுங்கிறதுக்கு, எப்படிலாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு உதாரணம் கரூர் இன்சிடென்ட். திருச்சியிலையும் கிரௌட் இருந்தது, நிறைய பேர் மயக்கமானாங்க. இதுல நாகப்பட்டினத்துலயும் இருந்தது, இங்க திருவாரூர்லயும் இருந்தது. ஸோ இவ்வளவு விஷயங்களை பார்த்த விஜய் அதுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை யோசிச்சிருக்கலாம், இல்ல அவங்க கட்சிக்காரங்களோ டிஸ்கஸ் பண்ணிருக்கலாம். கட்சியில இரண்டாம் கட்ட தலைவர்களை வளர்த்தெடுக்காததும் ஒரு பிரச்சனைங்க. ஒன்றுல ராஜ்மோகன் மைக்கை கூப்பிட்டு எப்பா அங்கிருந்து இறங்குப்பாங்கிறாரு, எவனும் கேட்கவே மாட்டேங்கிறான். சோ அதாவது இப்ப விஜய் சொன்னாலே கேட்க மாட்டேங்கிறான், அப்புறம் ராஜ்மோகன் சொன்னா மட்டும் எப்படி கேட்பாங்க? சோ இப்படிப்பட்ட நபர்களைத்தான் இவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது வந்து மிக ஒரு மோசமான முன்னுதாரணம். அதாவது ஒரு அரசியல் கட்சி எப்படி இருக்கக்கூடாது அப்படியெல்லாம் இருக்கிறது தவெக அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அதே போல ராகுல் காந்தி அவர்கள் வந்து போன் பண்ணி அவர்கிட்ட போய் விசாரிச்சிருக்காரு அப்படின்லாம் செய்திகள் வருது. அதாவது இப்ப இந்த பிரச்சனை நடக்கும்போது முதல்வர் MK Stalin அவர்கள் சொல்லும்போது என்னன்னா, இதை அதாவது இது விஜய் மேல பழி போட விரும்பவில்லைங்கிறது அவர் பேரே கூட சொல்லல அவரு. அதாவது இதை அரசியலாக்க விரும்பவில்லை, ஒரு பிரச்சனை ஏற்பட்டு விட்டது, அதை சரி செய்ய நாங்கள் முயற்சிக்கிறோம். உடனே நீங்க வந்து காவல்துறை காவல் இது போலீஸ்காரங்க ஏன் நிறைய போடல, இங்க ஏன் நீங்க அதை கண்ட்ரோல் பண்ணல, ஏங்க இவங்கள்ட்ட போய் பேசினாலே என்ன பயந்துட்டாங்களா அப்படின்னு கேட்டாலே நீங்க என்ன பண்ண முடியும்? காவல்துறையை எடுத்தெறிந்து பேசுகிறார்கள். நீங்க காவல்துறையோட கோஆபரேட் பண்ணீங்க, ஆளுங்கட்சியோட பண்றாங்கன்னா ஆளுங்கட்சி சொன்னா கேட்பான், அப்படி சொல்லாத நாலு தட்டு தட்டி கூட கேட்க வைப்பாங்க. ஆனால் நீங்க எதிர்கட்சி நடத்துற ஒரு மீட்டிங்ல போய் நீங்க பண்ணீங்கன்னா பாருங்க தடியடி நடத்துறாங்க, எங்களை வந்து ஓட விடுறாங்க, எங்களை வந்து சுதந்திரமா விட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறீங்க. ஆனா ஒவ்வொரு விஜய் ரசிகனும் என்னெல்லாம் கேவலமா நடந்துக்கிறாங்க அப்படிங்கறத பார்க்கும்போது இப்படிப்பட்ட ஒரு கட்சி தேவையா அப்படிங்கிறது தான் நமக்கு தோணுதுங்க. அவ்வளவு மோசமாக நடந்து கொள்கிறார். தமிழ்நாட்டில் இப்படி ஒரு கேவலமான ஒரு மீட்டிங், அரசியல் மீட்டிங் நடந்ததே கிடையாது. எம்ஜிஆர் அவர்கள் வரும்போது காஞ்சிபுரத்துல மீட்டிங் நடந்திருக்கு, மவுண்ட் ரோட்ல பண்ணியிருக்காரு, சில இடங்கள்ல தேனியில பண்ணிருக்காரு, மதுரையில பண்ணிருக்காரு, எல்லா இடங்களையும் தூத்துக்குடியில பண்ணிருக்காரு, ஏன் பொள்ளாச்சியிலே மீட்டிங் நடத்திருக்காரு எம்ஜிஆர். எல்லா ஊர்லயும் அவர் பண்ணாத மீட்டிங்கே கிடையாது, எல்லா ஊர்லயும் பண்ணிருக்காரு. அவ்வளவு கூட்டம் வருங்க. ஆனால் அவர் மைக்ல வந்து அவர் பேசும்போதே சொல்லுவார், அங்க பாருங்க, அங்க ஏதோ பெண்களுக்கு ஏதோ பிரச்சனை பாருங்க அப்படின்னு அந்த இதுல இருந்தே பார்த்து சொல்லுவாரு. ஆனா விஜய் அவர்கள் அதை கண்டுக்கவே இல்லை. ஒரு தடவை ஒரு இது சரிஞ்சு விழுறாங்க, அவர் இந்த பக்கம் திரும்பிட்டு போறாரு ஒரு மாநாட்டுல, மதுரை மாநாடுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி இருந்தா நீங்க எப்படிங்க வந்து கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும்? உங்களுக்கு அதாவது உன்னுடைய தொண்டனுக்கு ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னா அது தனக்கு நடந்ததாக நினைக்கிற வரைக்கும் நீங்க வந்து அவங்களோட ஒன்றி போகவே முடியாது. எனக்கு தெரிஞ்சு தாவேக்கால இருந்து பலர் வந்து இந்த விஜய்க்கு ஓட்டு போட வேண்டாம்னு நினைச்சிருப்பாங்க. இவர் அதாவது ஸ்டாலின் வந்து ஆட்சியே நடக்கல, ஸ்தம்பித்து போயிருக்குது, ஒண்ணுமே பண்ணல அப்படிங்கிறாரு. நீங்க ஒரு சின்ன இன்சிடென்ட்டுக்கு ஊரை விட்டு ஓடி போயிட்டீங்களே, கரூர்ல உங்களால இருக்க முடியலையே. ஸோ பயந்து ஓடுற நீங்க எப்படிங்க நல்ல ஆட்சி கொடுப்பீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. ஆனால் அந்த பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்றதுக்கு தயாரா இல்லாம ஓடுறாரு. இப்ப தமிழ்நாடு அரசு முதல்வராக இவர் இருக்காருன்னு வச்சுக்கலாம், இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்தா ஓடுவாரா அப்படிதான்? அது தவறு இல்லையா? ஸோ இந்த மாதிரி புரிதலே இல்லாத ஒரு தலைவர் தான் விஜயாக இருக்கிறார். அரசியல் அனுபவம் மற்ற ஒரு நபர் விஜய். அதனாலதான் அவரால் பெருசா பண்ணிக்க முடியல அப்படிங்கிறது தான் உண்மை. ஓகே, கமெண்ட்ஸ் பார்த்தலாம். Welcome Vijay, welcome Hemalatha ma'am, welcome Chandrasekaran. வாங்க. கரூர் ஸ்டாம்ப்டு வச்சு அரசியல் செய்த கட்சி டிஎம்கே மட்டும் தான். அண்ணன் இபிஎஸ் பண்ணாரா, அண்ணன் Seeman பண்ணாரா, Annamlai பண்ணாரா? நீங்க என்ன சொல்ல வரீங்க புரியல. ஆனா ஒரு விஷயத்த நான் புரிஞ்சுக்கிறேன். அதாவது கரூர் இன்சிடென்ட்ல கவர்மெண்ட் அவங்க தாங்க, கவர்மெண்ட் தான் வந்து வேலை செய்யணும். இன்னைக்கு நூற்றுக்கணக்கான ஆம்புலன்ஸ் ஈரோடுல இருந்து திருச்சியில இருந்து எல்லா இடத்துல இருந்தும் கொண்டு வந்திருக்காங்க, கொண்டு வந்து ஒர்க் பண்ணிருக்காங்க. ரெண்டாவது எல்லோருக்கும் உரிய சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கு, நூற்றுக்கணக்கானோர் காப்பாற்றப்பட்டிருக்காங்க. எதுக்கு ஆம்புலன்ஸ் அடிச்சு துவம்சம் பண்ணிருக்காங்க, இந்த பக்கம் போனா போறவங்களை அடிக்கிறாங்க, இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணி காவல்துறையினரே வந்து துரத்துறாங்க அவங்க, அந்த மாதிரிதான் இருக்காங்க. ஸோ அதையெல்லாம் தாண்டி காப்பாத்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து அரசியல் செய்யறாங்கன்னு நீங்க மீன் பண்றீங்கன்னா எடுத்துங்க. இதுல அரசியல் செய்யவில்லைன்னு அவ்வளவு தெளிவா முதல்வர் சொல்லியிருக்காரு. அதுக்கு மேல நீங்க வந்து இதை கேவலமா பண்றீங்க அப்படின்னா, ஏங்க ஒரு தப்பு நடக்குதுங்க, தப்பிச்சு ஓடுறான் ஒருத்தன் 40 நிமிஷத்துல போய் சென்னைக்கு வந்துடுறாரு, அவரை பத்தி கேவலமா பேச மாட்டேங்கிறீங்க. இதுல என்ன அரசியல் பண்றாங்க? இன்னைக்கு எல்லா அமைச்சர்களும் அங்க போய் நிக்கிறாங்க ஒரு பிரச்சனை அப்படின்னா.
டிவிக்கு ஆதரவாக பேசிய Annamlai, Seeman, இபிஎஸ் அனைவருக்கும் நன்றி. உங்கள் நல்ல உள்ளங்கள் இருக்கும் வரை டிவிக்கு யாராலும் அழிக்க முடியாது. நீங்க இவ்வளவு கேவலமா நடந்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒருத்தர் ஓடுறாங்க, ஒரு அவருடைய தன்னுடைய ரத்தங்க, தன்னுடைய உறவு, தாய்மாமன் சொன்ன ஒருத்தர் வந்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனை ஊரை விட்டு ஓடுறாரு. அவர் வந்து நல்லவராயிட்டாரு அவங்களுக்கு. இது மோசமான செயல் இல்லையா அது? அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க பாருங்க, இதோட முட்டாள்தனம் வேற எதுவும் இருக்க முடியாது. எஸ் சந்திரசேகரன், சிபிஐ விசாரணை கேட்பதின் நோக்கம் திமுகவின் வீண்பழி சுமத்த வேண்டும் என்பதுதான். அதை திமுக சட்ட ரீதியாக எதிர்கொள்ளுமே தவிர இதற்கெல்லாம் பயப்படும் கட்சி திமுக. அதான் சொல்றேன். அதாவது இவங்க என்ன பண்றாங்கன்னா, இதை மேலெடுத்து கொண்டு போய் இதுல வந்து இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, அவங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னு ஒரு அரசியல் பண்றதுக்காக பண்றாங்க. இது அரசியல் செய்வது பாஜகவும் தவெகவும் தான், குறிப்பா அதிமுக. என்ன நடந்தது தெரியாமலே உட்காந்து பண்ணிட்டு இருக்காரு. 2026 எடப்பாடி முதல்வர் என்று 100% உறுதியாகிவிட்டதா? சான்ஸே கிடையாது. 20% ஓட்டு கிடையாதுங்க. 12% டேட்டா எடுத்து பாருங்க, 12ல இருந்து 14% தான் ஓட்டு. அதை வச்சு எப்படி முதல்வராக முடியும் நீங்க சொல்லுங்களேன். இப்ப விஜய் ரெண்டாவது இடத்துக்கு வந்துடுவார் போல் இருக்கு இதே மாதிரி போச்சுன்னா. தவெக கட்சி தலைவர் விஜய் பேச்சு, கட்டளை கட்டுப்படாத தொண்டர்களும் ரசிகர்களும் அளவு கடந்த ஆர்வம் தான் விபரீதம் நடந்ததற்கு காரணம். அதாவதுங்க அவங்களுக்கு எல்லாம் என்ன முக்கியம்னா ஒரு செல்ஃபி விஜயோட எடுத்துக்கணும். விஜய் என்ன பேசுறாரு கூட அவன் கேட்கல, விஜயோட செல்ஃபி எடுத்து அதை ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட காட்டணும். இது ஒரு மட்டுமே குறிக்கோளுங்க. அதனாலதான் இவ்வளவு கேவலமாக நடந்து கொண்டது இந்த கூட்டமே. செல்ஃபி எடுக்கிற கூட்டம் தான் அது. இவங்களால இப்ப நீங்க குழந்தை கூட்டு வர்ற பாத்தீங்கன்னா அவருமே அதுதான் எடுத்து பண்றாரு. அதனால சில குழந்தைகளும் இழந்திருக்கிறார்கள். அதுதான் நான் சொல்றேன், எவ்வளவு மோசமான செயல் இல்லையா அது? அப்படி என்னங்க உங்களுக்கு விஜய் பெருசாயிட்டாரு? உயிரோட உங்களுக்கு விஜய் முக்கியமா போயிட்டாரா நான் கேட்கிறேன். அது மிக மிக மோசமான செயல். அதை தான் நான் சொல்லிட்டேன், வன்மையா கண்டிக்கிறேன். அதாவது விஜய் வந்து இந்த இடத்துக்கு வந்து முதல்ல பொறுப்பேற்றுக்கணும். அதை பொறுப்பேற்றுக்கிறதே இல்லை அப்படின்னா அப்புறம் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? தான் பொறுப்பேற்க வேண்டும். இவ்வளவு நடந்ததுக்கு காரணம் அவர் தான். ஏன்னா காவல்துறை அங்கேயே சொல்றாங்க, இல்லைங்க ஒரு 50 மீட்டர் முன்னாடியே நில்லுங்க, கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு வேற சொல்றாங்க. காவல்துறை சொல்றதே காதுல வாங்க மாட்டேன்னு இவர் பண்ணிட்டு இருந்தாருன்னா அது எப்படி சரியாக இருக்கும்? எஸ் சந்திரசேகரன், விஜய்க்கு மனிதாபிமானம் துளியும் இல்லை என்பது தெளிவாகிவிட்டது. 1% கூட கிடையாதுங்க, 1% கூட கிடையாது. நான் 20 லட்சம் கொடுக்குறேன் இறந்தவங்களுக்கு, அடிப்பட்டவங்களுக்கு 2 லட்சம் கொடுக்குறேன்றது மட்டும் போதாதுங்க. அதையும் தாண்டி மனித நேயத்தோட இருக்கணும் அப்படிங்கிறது தான். அப்படி ஒரு மனித நேயத்தோட இல்லைங்கிறது தான் எங்களுக்கு ரொம்ப ஒரு மோசமா இருக்கு. Seeman என்னதான் விஜய் ஆப்போசிட்டா பண்ணாலும் ஒரு ப்ராப்ளம் வந்தா விஜய்க்கு வந்து நிக்கிற ஃபர்ஸ்ட் பர்சன் அவர். ஏங்க முதலமைச்சர் தாங்க முதல்ல வந்து நின்னாரு. இவர் வந்து ஹாஃப் அன் ஹவர்ல Senthil Balaji வந்துட்டாரு. ஏன் அவங்களாம் உங்களுக்கு கணக்கு தெரியலையா? Seeman வந்ததுதான் பெருசா தெரியுது அவங்களுக்கு. நீங்க எப்படிப்பட்ட ஆளுங்கன்னு இப்பயே தெரிஞ்சு போச்சு. Okay guys, thank you, thank you all, bye. மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி, thank you.